வணக்கம் என் ஆரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். முதல்ல வந்து நேற்று நைட்டு 10 மணி லைவில் நான் கெட்ட வார்த்தை பேசினதுக்கு எல்லார் காலையிலையும் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் தங்கச்சி, குறிப்பாக எங்கள் தங்கச்சிங்க காலிலெல்லாம் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த மாதிரிலாம் கெட்ட வார்த்தை பேசி, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நேற்று நைட்டு 10 மணி லைவ் பார்த்தவங்க கொஞ்சம் முகம் சுழிச்சிருப்பீங்க, சாரி. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னால் வந்து இந்த லைவை பார்க்காதவங்களுக்கு முதல் ஒரு சின்ன விளக்கம் நான் கொடுத்துக்கிறேன். எப்பயும் போல் இரவு 10 மணிக்கு நான் வந்து சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிற அந்த இதில் சேனலில் லைவ் போட்டேன். வழக்கம் போல் தான் எப்பயும் போல் பேசிக்கிட்டு இருந்தேன். இதில் இடையில வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வரலை, ஆக்சுவலாக ஃபோன் வந்து சுமிக்கிட்ட இருந்து ஒரு 5 ஃபோன் வந்திருக்கு, நான் அதை கவனிக்கலை. ஆனால் வந்து கமாண்டு வந்துச்சு. கமாண்டில் என்ன போட்டாங்கன்னா, சுமி வீட்டில் வந்து ஃபேன் வந்து கீழே விழுந்துருச்சான், ஓடிக்கிட்டு இருந்த ஃபேனு கீழே விழுந்துருச்சான், அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸாக போட்டிருக்காங்க, என்னாச்சுன்னு சொல்லி சுமிக்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ்னா சூப்பர் சாட்டு பண்ணி ஒருத்தவங்க என்கிட்ட சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு பதட்டமும் படபடப்பும் என் குடும்பத்தில் வந்து எனக்கு இருக்கும்ல அக்கறை, அதனால் நான் வந்து ஒரு ஃபோன் போடுறேன். அந்த லைவ்லேயே வந்து உட்காந்து ஒரு ஃபோன் போட்டு, என்னப்பா இந்த மாதிரி வந்து ஃபேன் விழுந்துருச்சாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நீங்களும் அதை இந்த லைவ் 10 மணி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அவங்களும் என்னை ஒன்றும் மரியாதை குறைவாலாம் பேசலை. அதை கேட்குறதுக்கு நீங்கள் யார், ஃபேன் விழுந்தா உங்களுக்கு என்ன, எங்கள் தலையில் விழுந்தா என்ன, எங்கே விழுந்தா என்னன்னு சொல்லிலாம் பேசலை. ஆமாங்க இந்த மாதிரி விழுந்துருச்சுங்க, நல்ல வேலைங்க நான் ஒரு நிமிஷத்தில் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சுமியோடைய அவங்க ஒரு கணவனாக என்கிட்ட அவங்களுடைய அந்த இதை சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ஏதோ ஒரு விபத்து நடக்க போகுது, நான் தப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் முதல் என் ஒய்ஃபுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணி எப்போ அந்த மாதிரி ஒரு இது சம்பவம் நடக்க போச்சு, இந்த மாதிரி தப்பு ஸ்டெப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது இயற்கை தானே. அதை மாதிரி வந்து என் குடும்பத்தில் ஒரு சின்ன விஷயம், ஃபேன் வந்து ரொம்ப நாளாக வந்து அது ஆடிக்கிட்டே இருந்துச்சா, விழுந்துருச்சு அப்படிங்கும்போது நான் வந்து ஃபோன் போட்டு கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? ரெண்டாவது, என் வீட்டில் வந்து என் பிள்ளைங்களும் இருக்காங்க, என் பேரே இருக்கான். ஃபேன் விழுந்தது மாத்திரம்தான் எனக்கு தெரியும். அந்த இடத்துல யார் யார் இருந்தா என்ன நடந்துச்சு, என் பேரன் எப்படி இருக்கான், என் பிள்ளைங்க எப்படி இருக்குது, இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பா, எல்லாமே நான் விசாரிக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு பொதுவாக எடுத்துக்கோங்க, நான் லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்கேன், இந்த மாதிரி என் வீட்டில் வந்து ஃபேன் விழுந்துருச்சு, இந்த மாதிரி உயிர் தப்புனாங்களா சுமி அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கொடுக்குறீங்க. நான் அப்படியாப்பா, சரிப்பா, நான் இந்த லைவ் முடிச்சுட்டு அது என்னங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போனால் என்னை நீங்கள் செருப்பை கழட்டி அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? ஏண்டா உனக்கெல்லாம் வந்து அப்படி கூத்தியா கேட்குதா, அப்படி வப்பாட்டி கேட்குதா? கட்டின பொண்டாட்டி அங்கே ஃபேன் விழுந்துருச்சுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ அங்கே யார் யார் இருந்திருப்பா? உன் பேரனை பற்றி உன் மேலே அக்கறை இல்லையா உனக்கு? உன் மகன் மேலே அக்கறை இல்லையா? அப்போ நீ என்ன மனுஷன் அப்படின்னு நீங்கள் என்னை கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அப்போ நான் செஞ்சது நியாயமா இல்லையா? நானாக ஃபோன் போட்டேன், கேட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஏதோ ஒரு கந்திஷ்டி ஏதோ வந்து யாரோ கட்டப்பை கருப்பியோட ஆட்களாக தான் இருக்கணும் சும்மா விளையாட்டுக்கு சொன்னான். அவள் சொன்னதில், சுமி சொன்னதில் வந்து உள்நோக்கம்லாம் இல்லை. பேன் கலண்டு விட்டதுக்கும் நானாக சொன்னேன், ஏதோ உனக்கு வந்து ஒரு கந்திஷ்டிப்பா அப்படின்னு சொல்லி நானாக சொன்னேன். அது வந்து கருப்பியால் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சுமி சொல்லிச்சு. அதை ஜாலியாக எடுத்தாச்சு, விட்டாச்சு. அதுக்கப்புறம் இவ எல்லாத்தையுமே வந்து வெளியே இருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா. எதை நான் உள்ளக்க என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என் லைவில் யாருக்கிட்ட ஃபோன் போடுறேன், என்னென்ன வந்து நான் சுமிக்கிட்ட பேசினேன், என்னடா இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருப்பாங்க நம்ம நினச்சோம், இலங்கைக்காரன் பாண்டிச்சேரிக்காரன் உதயகுமார் அப்படி இப்படின்னு சொல்லி இவ சொல்லியே இவனையும் அவளையும் பிரிச்சுட்டோம், தலையண மந்திரம் ஓதிட்டோம். ஆனாலும் இவன் வந்து இன்னமும் பொண்டாட்டி மேலே வச்ச பாசத்தையும் என் நேசத்தையும் குறைக்காம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கடுப்புல தான் அவள் உள்ளே வந்தான். உள்ளே வரும்போதே அவன் மூஞ்சியை பார்த்தேன், இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருந்துச்சு. சரி ரைட்டு போய் தொலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன சொல்லிட்டேன், ஒரு வார்த்தை, சில நாதாரிகள் கருகிக்கிட்டு இருக்கு, இதுதானே ஒரு வார்த்தை, இதில் என்ன இருக்குது, அந்த லைவில் போய் பாருங்கள், நைட்டு 10 மணி லைவில் ஒன்றுமே கிடையாது, சில நாதாரிகள் கருகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொன்னேன். உடனே என்னை எப்படி நீ நாதாரின்னு சொல்ல போச்சு, அப்போ நீங்கள் புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்து என்ன நாடகம் ஆடுறீங்களா, என்னை வந்து ஏமாத்துறீங்களான்னா யார் யாரை ஏமாத்துறா? நானும் என் பொண்டாட்டி எதுக்கு நாடகம் ஆடணும்? ஏன் என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி போகிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாதா? என் குடும்பம் எப்படி தான் நீ சொல்கிற மாதிரியே தவறு பண்ணதாகவே இருக்கட்டும், நான் என் குடும்பத்தோட போய் சேரக்கூடாதா, பேசக்கூடாதா? நீ பண்ண தவறை விட நான் என் குடும்பத்தில் யாரும் அப்படி ஒன்றும் பெரிய தவறு பண்ணலையே. இப்போ வரைக்கும் எனக்கு கேட்ட ஒரே கேள்வி, இதுக்கு நீ பதில் இன்னும் வரல. உன் புருஷன்தான் உன்னை வந்து பாலவிநாயகங்கிறவன் தான் உன்னை இந்த தொழிலில் தள்ளி விட்டான், அவன் தான் என்னை வச்சு சம்பாரிச்சான், அது எனக்கு பிடிக்காம தான் நான் விலகி உன் கூட சேர்ந்தேன்னு சொல்லி நீ சொன்ன, நீ உன் புருஷன் விலகி 2 வருஷமா நீ என்ன தொழில் பண்ண? இந்த கேள்விக்கு நீ பதில் இப்போ வரைக்கும் சொல்லலை. நான் நறுக்குன்னு தான் கேட்பேன், இந்த பிரச்சனையை நான் விடவே மாட்டேன். நீ லைவ்ல உட்காந்துக்கிட்டு என்னதான் சப்பக்கட்டு கட்டினாலும், நீ ஏன் பொண்டாட்டி 1000 குறை சொன்னாலும் நான் உன்னை விடவே மாட்டேன். நான் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன் உனக்கு நல்லபடியாக போய் ஒரு உழைச்சி சாப்பிடணுங்கிற எண்ணம் இல்லையா? படுத்து தான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமா? உன் அரிப்புக்கு தான் இப்போ நீ போனியா? அப்போ உனக்கு அதுதான் தொழில், பரம்பரை தொழிலா? எல்லாம் நான் கேட்பேன்ல. நான் கேட்கறதுல என்ன தப்பு? என் குடும்பத்தை பற்றி இனிமேல் நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நேற்று நைட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஓடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் கிளம்புறேன்ட்டேன், ஒரே வார்த்தை, இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அதில் இன்னொரு விஷயம் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இவளுக்கு நான் என்ன, இவன் என்ன சர்வாதிகாரியா? இல்லை இவளுக்கு நான் எதுவும் கொத்தடிமையா? என் லைவை வாழ்க்கையிலே முதல் தடவையாக செல்ஃபோனை புடுங்கி லைவை வந்து கட் பண்ணுற அளவுக்கு உனக்கு யார் துணிச்சலை கொடுத்தது? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? என் குடும்பத்துக்கிட்ட நான் பேசுவேன், அவங்கள விசாரிப்பேன், அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் தான் போய் நிற்பேன், எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்க தான் வந்து நிற்பாங்க. இது வந்து ரத்தத்தில் ஊறி போனது. இது குடும்ப கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு அந்த ஒரு பந்தம். நீ யாரு என் லைவை வந்து பாதியிலே வந்து லைவை கட் பண்ணி பிடுங்கி செல்ஃபோனை எடுத்து கட் பண்ணுற? நான் உண்மையிலே 1 மணி நேரம் லைவ் போட்டிருப்பேங்க. ஏன்னா என்னால் வந்து நான் லைவை கட் பண்ணது எனக்கு பெரிய கோபம். நான் அவள் அதுக்கு பதில் சொல்கிறா, நீ மாத்திரம் எத்தனை தடவை என் லைவை கட் பண்ணியிருக்க, நீ என்னைய வந்து எத்தனை தடவை அவமானப்படுத்தியிருக்க? லைவ் பேசிக்கிட்டு இருக்கும்போதே செல்ஃபோனை பிடுங்கி கட் பண்ணியிருக்கேன்னா நான் எப்படி பிடுங்கினேன்? சாதாரணமாவா பிடுங்கினேன்? நீ போதையில் உட்காந்துக்கிட்டு கமிஷனரையா காப்பாற்றுங்க, ஏ சித்ரா அக்கா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நீ மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நீ பேசுனதுக்கு தான் நீ போதையை போட்டுட்டு பேசினா ஒரு வார்த்தை முந்தும் பிந்துங்கிறதுக்காகத்தான் நான் உன் லைவை கட் பண்ணி நான் செல்லை பிடுங்கியிருக்கேன். இதே மாதிரி 2-3 தடவை பிடுங்கினதுக்கு காரணம் நீ குடி போதையில் பேசின ஒரே காரணம் தான். லைவ் பேசும்போது குடிச்சிட்டு பேசினேன், அதுக்காக தான் நான் கட் பண்ணேன். நான் நேற்று குடிச்சிருந்தேனா? நான் நார்மலாக உட்காந்தானே வீடியோ பேசினேன். ஏன் அதுக்கு முத நாள்லாம் பேசும்போதெல்லாம் வாயையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு கம்முன்னு தானே இருந்த. அப்படி பார்க்கும்போது நேற்று பேசுனதுல என்ன தப்பு இருந்துச்சு? இதே உன் புருஷன் அதே கேள்வி தான் நான் திருப்பி கேட்டேன். உன் புருஷன் அங்கே குடிகார புருஷன் ஒருத்தன் இருக்கானே பாலவிநாயகம், அவன் குடிச்சிட்டு ரோட்டில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லை ஏதோ அவனுக்கு ஒரு சம்திங் எதுலேயே போய் மோதிட்டான் அப்படிங்கும்போது அவன் அங்கேருந்து உனக்கு ஒரு ஆள் மெசேஜ் சொன்னாங்கன்னா நீ லைவை தொடர்ந்து கொண்டு போவியா? இல்லை அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசாமல் இருப்பியா? உன் ஐயோ எப்படிங்க இருக்கேன்னு சொல்லி விசாரிக்க மாட்டியா? என்ன இருந்தாலும் உன் புருஷங்கிற அந்த ஒரு துடிப்பு உனக்கு இருக்கும்ல. அதே மாதிரி தான் எனக்கும் என் பொண்டாட்டி வந்து ஃபேனில் வந்து கீழே விழுந்துச்சுன்னு சொல்லும்போது என் பிள்ளைங்க இருக்காங்க, என் பேரங்க இருக்காங்க. என் பொண்டாட்டிக்காக இல்லைனாலும் அந்த நேரம் என் மைண்டில் ஓடுனது என்ன தெரியுமா? என் பேரன் அங்கே இருந்தானே, நேற்று ஞாயிற்றுக்கிழமையில வீட்டில் தானே இருந்திருப்பாங்க, என் மையன் சின்னவன் இருந்திருப்பானே, எங்கே விழுந்துச்சோ ஏது விழுந்துச்சோ அப்படிங்கிற பதட்டம் இருக்குமா இருக்காதா? இதெல்லாம் வந்து இயற்கையாக நம்மளுக்குள்ளே வர்றது ஃபீலிங்கு. இந்த ஃபீலிங் கூட இல்லைன்னா ஒரு மனுஷன் மனுஷனே கிடையாது. உனக்கு ஏதோ உன் கூடயே இருக்கேன், உன் கூடயே வாழ்கிறேன், நீ உன் கவட்டையே கதின்னு கிடக்கிறேன் அப்படி வச்சுக்கிருவோமே, உன் குணா குகையே தஞ்சம்னு கிடக்கிறேன். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது என் குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணால் என்ன தப்பு? நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான், எத்தனை ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போகலை. சுமிக்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோனாவது வந்திருக்கா? இது வரைக்கும் எப்படி அவங்க கட்டுக்கோப்பாக இருக்காங்க? சரி ரைட்டு, அவர் எங்கிட்ட சந்தோஷமாக இருக்கட்டும். குற்றாலம் போனேன் வந்தேன், நேற்று அவ்வளோ பிரச்சனை, நான் குற்றாலம் போயிட்டு வந்திருக்கேன்ல. என் சுமியை பற்றி நான் சொல்கிறேன், பெருமைக்கு சொல்லலைங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குல்ல, அந்த ஃபேன் விழுந்து பதட்டத்தில் நான் ஃபோன் பண்ணப்ப அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க தெரியுமா? நான் குற்றாலம் போனது, 2-3 நாளாக இவ கூட போய் ஆட்டம் போட்டது, நான் குடிச்சு கும்மாளம் அடித்தது எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. மறந்து நான் ஃபோன் பேசும்போது எப்பயும் ஒரு புருஷன்கிட்ட பொண்டாட்டி எப்படி பேசுவாங்களோ அப்படித்தான் அந்த சுமி பேசிச்சே தவிர, அந்த இடத்துல நான் பெருமைப்படுறேன் என் பொண்டாட்டியை நினச்சி. இல்லைங்க இப்படி ஆகி போச்சுங்க, ஐயோ ஒரு நிமிஷங்க எனக்கு அப்படியே அப்படின்னு சொல்லி எத்தனை ஏங்க ஏங்க ஏங்கன்னு போட்டுச்சு தெரியுமா? நீயும் ஒரு ஏங்க போட்ட, எங்கெங்கங்க எங்கெங்கங்கங்கங்க அப்படின்ற அந்த ஏங்கங்கங்கங்கிறது வந்து போலி, உண்மை கிடையாது. நான் 10 நாளாக வீட்டுக்கு வரல, பாண்டிச்சேரிக்கு போயிட்டேன், சுமி கூட வந்து அங்கே நான் இருக்கேன், பிள்ளைகளோட இருக்கேன், எங்கே என் குடும்பத்தோட சேர்ந்துருவானோங்கிறதுல வந்தது தான் அந்த எங்கெங்கங்கங்கிறது. ஆனால் ஏன் பொண்டாட்டி ஏங்க தப்பிச்சிட்டேங்க ஒரு நிமிஷத்துலங்க, அப்போதாங்க லைவை முடிச்சுட்டு இப்படின்னு எந்திரிச்சு வர்றேங்க, ஃபேன் விழுந்துருச்சுங்க. இந்த ஏங்கங்கிறதுல இருக்கிற அன்பு எவ்வளோ தெரியுமா இருக்குது?
பல கோடிக்கு சமம், பல லட்சங்களுக்கு சமம். இதுதான் உண்மையான அன்பு. ஏதாவது எதிர்பார்த்தாங்களா என்கிட்ட? எதையாவது நினச்சாங்களா? நான் 3 நாள் அவங்க கூட வந்தது இல்லை, அவங்களுக்கு இது வரைக்கும் நான் பணமே கொடுக்காது, யூடியூப் வருமானத்தில் கொடுக்காது, ஒரு செயினை திருப்பி கொடுக்காது, எதையாவது நினச்சாங்களா? என்ன இருந்தாலும் அதுதான் கணவன் மனைவிங்கிற பந்தம், அதுதான் உண்மையான சொந்தம், அதுதான் நம்ம ரத்தத்திலே ஊர்னது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நேற்று என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நானும் சொல்லிட்டேன், என்னையெல்லாம் இனிமேல் எங்கேயாவது நீ கூப்பிட்ட இந்த தாராபுரத்துக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், பிள்ளைகளை வந்து ஸ்கூலில் விடணும் அப்படின்னா உனக்கு விளக்க மாதிரி செருப்புலாம் பிஞ்சு போயிடும். என்னைக்கு என் லைவை ஊடால வந்து கிராஸ் பண்ணி லைவை கட் பண்ணுறதுக்கு போன புடுங்குனியோ? நான் இன்னொன்று கேட்டேன், ஏங்க நான் சம்பாரிச்சு கொடுக்குறது யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்? இவ லைவை கட் பண்ணி புடுங்கி கட் பண்ணுறாளே, நான் டெய்லி நைட்டு 10 மணி லைவே போடலைன்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு வைங்க, இவன் என்ன ஆவ? வருமானம் அதில் உண்டான வர்ற டாலர் போகும், நான் வீடியோவே போட மாட்டேன், நீயே குடும்பத்தை பார்த்துக்கன்னு சொன்னால் இவனால் ரன் பண்ண முடியுமா? இன்றைக்கி இருக்கிற செலவுக்கு, கோர்ட்டுக்கு, கேஸுக்கு, வக்கீலுக்கு, இது போக வந்து உன் பையங்க ஸ்கூல் ஃபீஸுக்கு, இது போக உன்னுடைய ஆடம்பர தேவைகளுக்கு, நீ குடிச்சு கும்மாளம் அடிக்கிறதுக்கு, ஸ்கின் டாக்டருக்கு 12,000 கொடுக்கறதுக்கு, அதுக்கடுத்து குற்றாலத்தில் போய் கும்மி அடிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் மாதம் மாதம் வருமானம் யார் சம்பாரிச்சு கொடுக்குறா? நான் என் காசை கொடுக்குறேன். என்னைய அட்டைப்பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிக்கிறேன். என்னைய பல பேர் மாமா புரோக்கர்னு சொல்லி சொல்லி சம்பாதிக்கிற காசில் நீ வந்து இங்கே கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க. வேகமாக அந்த லைவை கட் பண்ணுறியே, கட் பண்ணதோடு விட்டுட்டு இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதோட ஓடு, நான் லைவே வரல, நான் வீடியோவே போடலைண்டா யாருக்கு பாதிப்பு? உனக்கு தான் பாதிப்பு. என் வருமானம் நின்று போயிடும். தங்க முட்டையிடுற வார்த்தை எதையோ குண்டியோட அறுத்த கதையா மொத்தத்துக்கு நீ அறுத்து தள்ளி அதோட முடிச்சு ஓரம் கட்டிடுவ. நீ எப்படி சம்பாதிப்ப? படுத்து சம்பாதிப்பியா? பழையபடி சிங்கப்பூர் போவியா? இல்லை கத்தார் போவியா? எப்படி சம்பாதிப்ப? நான் உன்னைய தான் கேட்குறேன். சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து பழகிட்ட. ஒரு நாள் உன்னைய நேற்று நான் ஒரே வார்த்தை தாங்க கேட்டேன், இனிமே நான் உன்னைய எங்கேயுமே கூட்டு போக மாட்டேன். நாளைக்கு காலையில் பொட்டி படுக்கையை தூக்கிட்டு சேராட்டோவை பிடிச்சி ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி தாராபுரம் போய் பிள்ளைகளை விட்டுட்டு லொங்கு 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 லொங்குன்னு வெயிலில் வா, உனக்கு அப்போத்தான் உனக்கு அந்த எரிச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிட்டேன் பேச்சை. வரவே மாட்டேன் அப்படின்ட்டேன். இவ திருப்பி எங்கேயோ போய் போன போட்டான். இந்த சொல்லுவாங்கல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி யார் அந்த மேடம்னு தெரியலை. மேடம்னா என் தங்கச்சியாக இருக்காது, என் தங்கச்சியெல்லாம் 11 மணிக்கு மேலே தூங்கிடும், மெரிசிமாவை சொல்கிறேன், அவங்கள கிடையாது. யாரோ 2 பேரில் ஒரு ஆள், ஒன்று இவ குருஜி குருஜின்னு சொல்கிற ஒரு ஆள், இல்லாட்டினா அந்த மஞ்சுங்கிற பிள்ளை. 2 பேர்கிட்ட யாருக்கிட்டேயோ போய் போன பேசினான். பேசிட்டு ஒரு காமன் நேரம் 20 நிமிஷம் கழிச்சு அங்கேருந்து வந்தான். நான் வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பா போல. தாராபுரத்துக்கு கூட்டு போக மாட்டேங்கிறாரு, எங்களை வந்து பஸ்ஸில் போக சொல்கிறாரு, எங்களை வந்து இவர் என்ன இப்படி இருக்காரு, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி இது இப்படியே போகிறாரு, இவரை எப்படி திருத்தவே முடியாதா என்னமோ, நான் இவ பொண்டாட்டி மாதிரியும் அவ வப்பாட்டி மாதிரியும் திருத்தவே முடியாதான்னு சொல்லி இவ போய் கேட்டிருப்பா போல. அங்கேருந்து இவளுக்கு வந்து ஒரு சிக்னல் வந்திருக்கு, வேணாம் கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசி, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு உனக்கு இவன் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், இவனால தான் உன்னால் வீடு வாங்க முடியும். தேவையில்லாமல் யார் யார் கால்லையோ போய் விழுந்த, சாதனா பிரச்சனையில் போய் இவ விழுந்ததெல்லாம் தெரியும்ல, யார் யார் கால்லையோ உன் பிள்ளைகளுக்காக விழுந்த, இவனுக்காக இல்லை, இந்த கிழவனுக்காக இல்லை, இவன் வேணாம், ஆனால் உன் பிள்ளைகளுக்காக போய் விழுந்தியில, அதே மாதிரி இவன் இப்போ உனக்கு தேவை. ஏன்னா இவன் தான் உன்னை வந்து எங்கேயும் கூட்டு போக வர, உன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, உனக்கு பாதுகாப்பு எல்லாமே இருக்கான். இவனை இப்போ பகைச்சிக்கிட்டேன்னா ஒன்றுத்துக்கும் ஆகாது, வேலைக்கு ஆகாது. அதனால அமைதியாக இரு, பேசாமல் போய் அவன்கிட்ட போய் ஒரு கூழ கும்பிட போட்டு விழுந்துரு, காலில் விழுந்து அவனை வந்து கரெக்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக இந்த ரெண்டு நபரில் ஒரு நபர் தான். அது யாருங்கிறத நான் சொல்ல விரும்பலை. கண்டிப்பாக இது வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படியே வந்தாங்க, டோட்டலாக அப்படியே மாறிட்டா. என்ன வேகத்தில் போனால் பேக்க தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்கு, நீ கிளம்பு, உன் பொண்டாட்டி தான் முக்கியம்னா போ, நான் உன்னை தடுக்க மாட்டேன்னு சொன்னவ திடீர்னு என்னதான் பேசிட்டு வந்தான்னு தெரியல, டக்குன்னு வந்தா இப்போ என்னதான் சொல்ல வர்ற, அப்படியே மாறிட்டா. அவ்வளவு நேரம் அந்நியனா இருந்தா, அந்நியச்சியா இருந்தா, திடீர்னு பார்த்தா ரொமோவா மாறிட்டா, ரொமியா மாறிட்டா. வந்தா அப்படியே வர்றா, அப்படியே அப்படியே கொஞ்சுறா, கொலையிறா, நெளியிறா, அப்படியே என்ன இப்போ நான் சொல்லிட்டேன், இப்போ என்ன நடந்துருச்சுன்னு சொல்லி நீ இவ்வளோ குதி குதிக்கிற, உன்னை நான் ஏதாவது சொன்னேனா, உன்னை ஏதாவது வச்சேனா, நீ என்ன, நீ என்னை திட்டியிருக்க கூடாதுல, என்னை எதுக்கு நீ நாதாரின்னு சொன்ன? அப்போ தான் நான் கேட்டேன், இதை விட கேவலம் கேவலமாலாம் உன்னை கேட்டிருக்கேன், அப்போல்லாம் நீ மூடிக்கிட்டு தானே இருந்த, இப்போ உன்னை நாதாரின்னு கேட்டவொன்னே உனக்கு ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு அப்படின்னு. சரி விடு விடு, நீ தானே கூப்பிட்ட, நீ தானே பேசுன, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ என்ன பண்ணணும், உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? நீ மன்னிப்பு கேட்க வேணாம், ஒன்றும் கேட்க வேணாம், நீ மூடிக்கிட்டு பேசாமல் காலைல பஸ்ஸில் கிளம்புல வேலையை பாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு நெஞ்சு வலிக்குது, உன்கிட்ட கத்துனதில் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, போயிரு, நான் தூக்கம் வருது தூங்குறேன்ட்டேன். பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு சிக்கா சிக்கா என் காலை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு அமுக்கி விடுறதும், இவன் வேற எங்கேயும் வலிக்குதா, அமிர்தாஞ்சனம் தேய்க்கவா, விக்ஸு தடவவா, இருமலாக இருக்கா, சளி மருந்து கொடுக்கவா, இருமல் மருந்து தரவா, என்ன நடிப்பு நடிச்சு நேற்று என்னை அப்படியே ஒரு நிமிஷத்தில் அப்படியே மயக்கி டைவர்ட் பண்ணிட்டாடா. இப்போ என்ன உன் காலில் விழுகணுமான்னு சொல்லி காலை அமுக்கி விட்டு அதை பண்ணி இதை பண்ணி இப்போ என்ன நான் சரி போ, நான் அப்படியே ஒரு அழுகையை வேற போட்டுக்கிட்டேன். சரி அப்படியா, சரி போ விடு, நான் கூட பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் வந்து போகிறேன், நான் வந்து பஸ்ஸுலேயே போகிறேன் அப்படின்னு சொல்லி, போடி நீயே, நீ இப்போ போகிறதுக்கு இப்போ எனக்கு நான் என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நீ இது பண்ண, இதுக்கு முன்னால் நீ பஸ்ஸில் போனதே இல்லை, உன் வாழ்க்கையில் நீ பஸ்ஸை பார்த்ததே இல்லை, நீ வாழ்க்கையில் பச்சை கலர் வண்டியில் ஏறினதே இல்லை அப்படின்னு நல்லா கேட்டேன். சரி எனக்கும் வந்து கடைசி கட்டமாக இது எவ்வளோ பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இவ்வளோ கடைசி வரைக்கும் நான் கூப்பிட்டே போகக்கூடாதுங்கிற முடிவில் தான் இருந்தேன். இப்போ தான் வருவாங்க என் மாப்பிள்ளைங்க, இந்த வந்துட்டான்ல பாயிண்டை பிடிச்சிட்டான் பாருங்க, இப்போ பாருங்களேன் அப்படியே மூஞ்சியை மாற்றி ஒரு சீனை போடுவேன் பாருங்க அப்படிம்பாங்க. அந்த சீன் இதுதான் தம்பிகளா, கேட்டுக்கோங்க நல்லா.
கோகுல் வந்தான். கோகுல் வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்தான். உட்காந்து அத்தா அப்படின்னா, என்னப்பா அத்தா அப்படின்னா, என்னடா சொல்கிற அப்படின்னு. இப்படி வந்து அவங்களுக்காக வேணாம், அம்மா பண்ணது தப்பு தான் அத்தா, 100க்கு 100 அவங்க அப்படி பண்ணியிருக்க கூடாதுத்தா, அவங்க பண்ணது வந்து எனக்கே பிடிக்கலத்தா, நான் மாத்திரம் பெரிய பையனாக இருந்திருந்தா இந்நேரம் சப்பு சப்புன்னு 4 அரை அரைஞ்சிருப்பேன் தா, ஆனால் நான் வயசில் சின்னவனாக போயிட்டேன் தா, அதுலேயும் பெத்த தாயை அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கேன் தா, அதனால் அவங்களுக்காக இல்லைனாலும் தா நாங்கள் இங்கேருந்து போகணும்ல தா, நாங்கள் இங்கேருந்து போய் பஸ்ஸில் ஏறி அவங்க தாராபுரத்துக்கு பதிலாக திருப்பூரில் போய் இறக்கி விட்டாங்கன்னா நாங்கள் என்னத்தா பண்ணுவோம், நீங்கள் தாத்தா வரணும், அவங்களுக்காக இல்லைனாலும் எங்களுக்காக வாங்கத்தா. அவங்க வந்தாங்கன்னா அங்கே ஸ்கூலில் வந்து ஏற்கனவே அவங்களுக்கும் அந்த சிஎஸ்ஐயுடைய ஃபாதரா அவர் பேர் என்ன பிரின்சிபல், அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே 2 பேருக்கு வாக்கியா தகராறு இருக்கா. இந்த நேரம் வந்து அவங்கள மாத்திரம் நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா எங்களுடைய எதிர்காலம் பாதிக்கும், படிப்பு பாதிக்கும். எங்களை வந்து இந்த அம்மா போய் சைல்டில் போய் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணது வச்சது இதை வச்சு எங்கள் படிப்பு கெட்டுரும். அதனால நீங்கள் வாங்க, தகப்பனுக்கு தகப்பனா ஒரு வளர்ப்பு தந்தை இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு இனிமேல் பெத்த தந்தை தகப்பேன், அதனால நீங்கள் வாங்க, வந்து அந்த வாத்தியார்கிட்ட பிரின்சிபல்கிட்ட பேசி எங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் இது இது சூர்யாவை எங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்ன இவங்க சூர்யா செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள வந்து சாரி இனிமேல் அப்படி நடக்காது, ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எங்களை விட்டுட்டு வாங்கத்தா, அதுக்காகவாவது நீங்கள் வரணும். ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு வந்து நீங்கள் 2 பேரும் ஜோடியாக வந்து எங்களை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு எங்களுக்கு நீங்கள் டாட்டா அப்படின்னு சொல்லி டாட்டா காட்டி எங்களை வழி அனுப்பி வச்சாதாத்தா நான் படிப்பேன், இல்லைன்னா நான் பள்ளிக்கூடத்துக்கே போகலத்தா, நான் 3 வேளையும் சோறு திங்க மாட்டேன், பட்னி கிடப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை சென்டிமெண்டால மடக்கிட்டான். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இவளுக்காக கிடையாது, இந்த கழுசடை கிடக்கிறா இவ ஒரு இவ இத்து போனவ, இவ இன்னமும் திருந்த மாட்டா, இவளுக்காக இல்லைனாலும் அந்த பிஞ்சு மனசில் நம்ம ஏக்கத்தை வந்து உருவாக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக சரி ரைட் இந்த ஒரு தடவை இவளையும் மன்னிப்போம். ஏன்னா அவன் சொன்னது இதுதான், எங்களுக்காக எங்கள் அம்மாவை மன்னிங்க. திலிப்பாக வந்துட்டான். அத்தா என்னடா அம்மாவை மன்னிச்சிருத்தா அப்படின்னா, சரி என்னைக்கும் பேசாதவன் பேசுகிறானே அப்படிங்கிறதுக்காக சரின்னு சொல்லி அவனுக்காகவும் கோகுலுக்காகவும் இந்த ஒரு தடவை இந்த கழுதையை வந்து நம்ம மன்னிச்சு விட்டுருவோம், போய் தொலையட்டும். ஏன்னா இது வந்து எனக்கு நல்லா தெரியுது, இவளுக்கு வேற போகிறதுக்கு போக்கத்த இடம் கிடையாது, அன்றதுக்கும் இடம் கிடையாது, இவன் நம்மளை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அப்படிங்கும்போது ஏதோ போனால் போது வாழ்ந்துட்டு போறா, எச்சக்கலை ஏதோ பேசிட்டா, பிச்சைக்காரி ஏதோ பேசிட்டா விடுங்க, அதனால் அவளை நம்ம மன்னிச்சு இந்த ஒரு தடவை மன்னிப்பு கொடுக்குறேன், இந்த ஒரு தடவை மட்டும்தான். அதுக்காக நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிட்டு இப்போ கடைசி நேரத்தில் வந்து என்ன மாமா அப்படியே வந்து அந்தர்பட்டி அடிக்கிறேன்னு சொல்லி யாரும் நினைக்கக்கூடாது. இந்த ஒரு தடவை மாத்திரம் நம்ம மன்னிப்போம், மறப்போம். மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷனாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ மன்னிக்கிறோம். தாராபுரத்துக்கு இவங்களை போய் விட்டுட்டு வந்துட்டு அவ கூட இனிமேல் என்கிட்ட எந்த ஒரு டச்சும் கிடையாது. ரைட்டா? இது உறுதி உறுதி உறுதி. நான் பேசுனேன் நியாயமாக பேசுனேன்னா, கரெக்டாக பேசுனேன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தப்பு இருந்தால் அடுத்த நிமிஷம் கமெண்டில் என்னை காரி துப்புங்க, அதையும் வாங்கிட்டு போகிறதுக்கு நான் ரெடி. ஓகேவா? பாய். தாராபுரத்தில் மீட் பண்ணுவோம். 6 மணி லைவுக்கு நான் வந்துடுவேன் அம்மா வீட்டுக்கு. ரைட்டா? வாங்க பார்க்கலாம்.